புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றது. இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் 10 மாற்றங்களை என்னென்ன என்று இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் ஸ்பாட்லைட். நான் உங்கள் ஹரிஹரன். முதல் விஷயம், விசாரணை முடிந்து 45 நாட்களுக்குள் குற்ற வழக்குகள் தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். முதல் விசாரணையின் 60 நாட்களுக்குள் குற்றச்சாட்டுகள் கட்டமைக்கப்பட வேண்டும். சாட்சிகளின் பாதுகாப்பையும் ஒத்துழைப்பையும் உறுதி செய்ய அனைத்து மாநில அரசுகளும் சாட்சி பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இரண்டாவது, பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து வாக்குமூலம் பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர் அல்லது உறவினர்கள் முன்னிலையில் பெண் போலீஸ் அதிகாரியால் பதிவு செய்யப்பட வேண்டும். மருத்துவ அறிக்கைகள் 7 நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, சட்டத்தில் ஒரு புதிய அத்தியாயம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான எதிரான குற்றங்களை குறிக்கிறது. ஒரு குழந்தையை வாங்குவது அல்லது விற்பது ஒரு கொடூரமான குற்றமாக வகைப்படுத்தப்படுகின்றது. கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். மைனர் மீது கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம். நான்காவது, திருமணத்தின் பொய்யான வாக்குறுதிகளால் தவறான வழிநடத்தப்பட்ட பெண்கள் கைவிடப்பட்ட வழக்குகளான தண்டனைகள் இப்போது சட்டத்தில் அடங்கும். ஐந்தாவது, பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் 90 நாட்களுக்குள் தங்கள் வழக்குகள் பற்றி வழக்கமான புதுப்பிப்புகளை பெற உரிமை உண்டு. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து மருத்துவமனைகளும் இலவச முதலுதவி அல்லது மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும். ஆறாவது, குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் பாதிக்கப்பட்ட இருவரும் 14 நாட்களுக்குள் FIR, police அறிக்கை, குற்றப்பத்திரிகை, அறிக்கைகள், வாக்குமூலங்கள் மற்றும் பிற ஆவணங்களின் நகல்களை பெற உரிமை உண்டு. வழக்கு விசாரணைகளில் தேவையற்ற காலதாமதத்தை தவிர்க்க நீதிமன்றங்கள் அதிகபட்சம் 2 ஒத்திவைப்புகளை அமைக்கின்றன. ஏழாவது, இப்பொழுது மின்னணு தகவல் தொடர்பு மூலம் சம்பவங்களை புகார் அளிக்கலாம். காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தேவையை நீக்குகிறது. 0 FIR அறிமுகமானது. அதிகார வரம்பை பொருட்படுத்தாமல் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் தனிநபர் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய அனுமதிக்கின்றது. எட்டாவது, கைது செய்யப்பட்ட நபர் ஒருவருக்கு அவர்களின் சூழ்நிலையை பற்றி தெரிவிக்க உரிமை உண்டு. அதனால் அவர் உடனடி ஆதரவை பெற முடியும். குடும்பங்கள் மற்றும் நண்பர்கள் எளிதாக அணுகுவதற்கு காவல் நிலையங்கள் மற்றும் மாவட்ட தலைமை மையங்கள் கைது விவரங்கள் முக்கியமாக காட்டப்படும். ஒன்பதாவது, தடவியல் நிபுணர்கள் கடுமையான குற்றங்களை நடந்த இடங்களுக்கு சென்று சாட்சிகளை சேகரிப்பது இப்பொழுது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பத்தாவது, பாலினம் என்பதன் வரையறை இப்பொழுது திருநங்கைகளையும் உள்ளடக்கியது. பெண்களுக்கு எதிரான சில குற்றங்களுக்கு முடிந்தவரை ஒரு பெண் மேஜிஸ்ட்ரேட்டால் பாதிக்கப்பட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டும். கிடைக்கவில்லை என்றால் ஒரு ஆண் மேஜிஸ்ட்ரேட் ஒரு பெண் முன்னிலையில் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும். பலாத்காரம் தொடர்பான அறிக்கைகள் ஆடியோ, வீடியோ மூலம் பதிவு செய்யப்பட வேண்டும். புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வந்த முக்கிய 10 மாற்றங்கள் இதுவே.
இது CHATURANGA MEDIA வழங்கிய ஸ்பாட்லைட். நான் உங்கள் ஹரிஹரன்.